அன்பின் சமாதான ஊழியங்கள் யூடியூப் சேனல்லேருந்து கேமராமேன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம நடுவில் தாமஸ் பாண்டியா இருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு காரியத்தை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த காணொலியை பதிவு பண்ணுறோம். சோத்திரையா, நல்லா இருக்கீங்களா?
ஐயா சோதரையா, நல்லா இருக்கியா? நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறேன் ஐயா. சபைக்கு போற விசுவாசிங்க குடும்பத்துல குடும்ப ஜெபம் செய்வது அவசியமா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அப்படின்னு கேக்குறீங்க.
ஆமாய்யா.
சபை விசுவாசிக, கோயிலுக்கு போற விசுவாசிங்க குடும்ப ஜெபம் பண்ணுவது நல்லதா கெட்டதா?
ஆமா, அதான் கேக்குறேன்.
பண்ணுவோமா வேணாமா? ஆலயத்துக்கு போனா பத்தாதா?
அப்படின்னு கேக்குறேன்.
குடும்பத்தை வர ஜெபம் பண்ணணுமா அப்படின்னு கேக்குறீங்க.
ஆமா, அதான் என்னுடைய கேள்வி.
சரி, சொல்றேன். ஒரு சின்ன பெருக்குமான சொன்ன பாட்டு ஒரு வரி பாடுறேன்.
சரி.
சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானர், சாவை வென்றவர் என் மணவாளன். ஆஹாஹா இது அதிசயந்தானே, ஓஹோஹோ இது உண்மையுந்தானே. ஆஹாஹா இது அதிசயந்தானே, ஆஹாஹா இது உண்மையுந்தானே. கண்டு கொண்டேன் ஒரு புதையல், பெற்று கொண்டேன் ஒரு பொக்கிஷம். கண்டு கொண்டேன் ஒரு புதையல், பெற்று கொண்டேன் ஒரு பொக்கிஷம். இயேசுதா என் ரட்சகர், இயேசுதா என் ராஜா, இயேசுதா என் ரட்சகர், இயேசுதா என் ராஜா. சர்வ வல்லவர் என் சொந்தமானார். சந்தோஷமும் சமாதானமும் என் உள்ளத்தில் பொங்குதம்மா. சந்தோஷமும் சமாதானமும் என் உள்ளத்தில் பொங்குதம்மா. பாவமெல்லாம் போக்கிவிட்டார், பயங்களெல்லாம் நீக்கிவிட்டார். பாவமெல்லாம் போக்கிவிட்டார், பயங்களெல்லாம் நீக்கிவிட்டார். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். அல்லேலூயா. அருமையான தேவஜனமே, இந்த பாடல் பெருக்கு மனுஷியா பாடியிருக்கிறாரு. அவருடைய சந்தோஷம், அவருடைய சமாதானமே ஆண்டவர் தான் கொடுத்தது. அவரு சர்வ வல்லவர். நம்ம இயேசு யாரா? சர்வத்தையும் படைத்த சர்வ வல்லவர், உலகம் முழுவதும் கும்பிடுகிற ஒரே இயேசு. அவர் மனுஷனாய் பிறந்து மனுஷனை போல வாழ்ந்து மனுஷனை போலவே அவர் வாழ்ந்து நம்மளுக்கு வழிகாட்டியிருக்கிறார். ஒரு மனுஷன் ஏன் வசதியா வாழ முடியல, ஒரு மனுஷன் ஏன் ஒழுக்கமா வாழ முடியல, ஒரு மனுஷன் ஏன் தப்பான வழியில செய்யறான், அவன் ஏன் திருந்த மாட்டேன்றான் என்பதை அவர் சொல்லி திருந்தாதவனை அவனை நடந்து காட்டி, அதாவது ட்ரைனிங் கொடுத்து திருத்த முடியும்னு தான் இயேசு அவர் மனுஷனாய் பிறந்தார். அல்லேலூயா. அந்த வருஷத்தின் பிரகாரம் குடும்ப ஜெபம் ஏன் பண்ணணும் என்பதை நீங்க கேட்குறீங்க. ஒரு குடும்பம் இருந்தா இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணும். ஒரு குடும்பத்துல ஒரு கணவன் மனைவி என்றால் அவர்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கணும். அவங்களுக்குள்ள உள்ளத்துக்குள்ள ஒரு வேற்றுமை இருக்கக்கூடாது. வாயில் ஒன்று பேசி மனசுல ஒன்று வச்சிருக்கக்கூடாது, அது விளங்காது. அப்ப இந்த வேதம் நம்மளுக்கு வழிகாட்டியா இருக்குது. இந்த வேதத்துல எத்தனையோ அறிவாளிகள், எத்தனையோ கவிஞர்கள், எத்தனையோ புலவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த வேதத்தை படிக்க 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 உங்களுக்குள்ள ஒரு ஞானம் ஊறும். இப்ப மனுஷனுடைய குணம் என்னன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, மத்தேயு 15:8 திருக்கு உள்ளதும் கேடு உள்ளதுமா இருதயம். இருதயம் என்னது? மத்தேயு 15:8 திருக்கு உள்ளதும் கேடு உள்ளதும் இருதயம். இந்த மனுஷனுடைய இதயம் கேடு உள்ளதாம், திருக்கு உள்ளதாம். ஒன்ன நம்ம நினைச்சுக்கு இருக்கும் போதே நம்ம எண்ணங்கள் வேற இடத்துல போய்க்கிருக்கும். இப்ப சென்னையில நம்ம சென்னைன்னு சொல்லும் போதே நம்ம மனசு போன இடம், வந்த இடம், பார்த்த இடம், பிளங்கின இடம், தெரிஞ்சது போனது, யாரோட பேசணும், என்ன செய்யுது, இது எல்லாமே மனசுக்குள்ள வந்துடும். காற்றை விட வேகமா இந்த இதயம் வேலை செய்யும். அப்ப ஒரு கோயிலுக்கு போறவன் ஒழுக்கமா இருக்கணும்னா இந்த வேதத்தை தினமும் காலையும் மாலையும் படிக்கணும். ஒரு முழுசா படிக்காட்டி போனாலும் ஒரு பாராவை படிக்கணும், அல்லது ஒரு 10 வசனத்தை படிச்சுட்டு அது தியானம் பண்ணும்போது தான் அவனுக்குள்ள ஒரு ஒழுக்க ஆவி போகும். அப்போ குடும்பமாக இருந்து அந்த கணவன் மனைவிக்குள்ள அதை ஜெபம் பண்ணும்போது ஒரு காலையில ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், சாயந்தரம் படுக்கிறதுக்கு முன்னால ஒரு அரை மணி நேரம் அங்க ஆணும் பெண்ணுமா அந்த வேதத்தை வாசித்து சத்தியத்தை உள்வாங்கி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு செலுத்தும் போதுதான் அவங்களுக்கு ஒரு மன ஆவி ஊத்தப்படும்.
அப்போ ஒரு மன ஆவி இல்லைன்னு வையே, அவங்க என்ன செய்ய முடியாது? ஒற்றுமையா வாழவே முடியாது. ஒரு மன ஆவி எங்க இருக்குதோ அங்கதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்போ ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன், ஒரு பொண்ணு பார்க்க போறோம். அந்த பையன் வந்து ஒரு போலீஸுக்கார பையன், அவன் போலீஸ் வேலை பார்க்குறான். அந்த போலீஸுக்கார வேலை பார்க்குறவனுக்கு எந்த பொண்ணு பார்ப்போம்? அதே போலீஸ் லைன்ல போலீஸுக்கார பொண்ணாக இருந்து அல்லது போலீஸ் வேலை பார்க்குற பொண்ணாக இருந்து அந்த பொண்ணை போலீஸுக்காரனை கட்டி வச்சா அவங்களுக்கு ஒரே தொழில் என்பதனால ஒற்றுமை வாழ ஒரு மன ஆவி அதுல உருவாகும். அதுல நீ பெருசா நான் பெருசான்ற, ஏன்னா இது ரெண்டு பேத்துக்கு ஒரே தொழில், அது நல்லது கெட்டது அவங்களுக்கு இருக்க தெரியும். அதனால அந்த தொழில் ரீதியா அவங்க வாழ்க்கை ஒற்றுமைப்படும். அது இல்லாம ஒரு போலீஸுக்காரன் பையனுக்கு ஒரு தேவையில்லாத இன்னொரு இதுல இருந்து கொண்டு வந்தா அது என்ன வராது, ஒற்றுமை வராது. கணவன் மேல எங்க போறாரு, எதுக்கு போறாரு அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துகிட்டே இருக்கும். அதே போல மனைவி வீட்லயே சும்மா இருக்கிறாளே, இவன் என்ன செய்யறா, ஏது பண்றா, இவளுக்கு ஒரு தண்டை சோறா என்று அவனுக்கும் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் ரெண்டு பேரும் மனசு என்ன செய்யாது, ஒற்றுமை இருக்காது, ஒரு மனம் இருக்காது. அப்ப ஒரு மனம் இல்லாம இருக்கிற வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. புரியுதா? அப்ப இந்த மனசு என்ன செய்யணும், ஒருமனப்படுத்தணும். ஒருமனப்படுத்தணும்னா தான் அந்த கோயிலுக்கு நம்ம போனா பத்தாது, அந்த பாதர் சொல்றதை கேட்டா பத்தாது, வேதத்தை படிச்சா பத்தாது, நீ அறிந்ததை நீயும் என்ன செய்யணும், மனைவிக்கு சொல்லி கொடுக்கணும், மனைவி உனக்கு சொல்லி கொடுக்கணும், கோபதாபங்கள் பேசணும். சரியா? இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு கேளுங்களேன். இப்போ ஒரு வாத்தியார் இருக்காரு. வாத்தியார் எடுத்து சொல்க்கவா அழகா எழுதினாரு? இல்லை இல்லை, எழுத எழுத எழுததான் எழுத்து வரும் இல்லையா? எழுத எழுத எழுததான் எழுத்தே. அப்ப வாத்தியாரு அவர் ஒரு பாடம் நடத்தும் போது ஏற்கனவே ஒரு பாடத்தை பல முறை படிச்சு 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 அவங்க ஞாபகத்தில் இருக்கிறதுனால எப்படித்தான் பிரசங்கம் பண்ணணும், எப்படித்தான் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு அவர் கற்றுக்கொண்டதுனால தான் அந்த தொழிலை அவரால் செய்ய முடிகிறது. புரியுதா? அந்த தொழிலை அவரால் செய்ய முடியுது. அப்ப நான் வாத்தியாருக்கு படிக்கவும் மாட்டேன், பள்ளிக்கூடம் போகவும் மாட்டேன், நான் பிள்ளைகளுக்கு நல்ல பாடம் நடத்துவோம்னா அது பைத்தியக்காரத்தனம். புரியுதா? அதே போல அந்த பாடம் எப்படி நல்லா இருக்காதோ அது போல ஆலயத்துக்கு போகாம இருப்பதும், அல்லது ஆலயத்துக்கு போய் வந்தாலும் குடும்ப செபம் நடத்தாம இருப்பதும், அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன ஆவி இல்லாம போகும்போது அந்த வாழ்க்கையிலையும் சும்மதி இருக்காது. அல்லேலூயா. ஏன் மனுஷன் தப்பு பண்றான் சொல்லுங்க? மனுஷன் ஏன் தப்பு பண்றான் தெரியுமில்ல? இப்ப ஒண்ணு சொல்றேன் கேளுங்களேன். இப்ப நான் பிறந்துட்டேன், எங்க அப்பா அம்மா என்னை பெத்து போட்டாங்க.
எங்க அப்பா அம்மா, எங்க அப்பாவுக்கு என்ன குணம்? ரொம்ப மூர்க்கமான குணம், சண்டை கட்டுற குணம், தண்ணி அடிக்கிற குணம், ஒன்று பொண்டாட்டிக்கு நாலு பொண்டாட்டி கட்டுற குணம். அவருக்கு அந்த குணம் இருந்திருக்கு. எங்க அம்மாவுக்கு என்ன குணம்? எது எடுத்தாலும் அடிமை குணம், சொல்றதெல்லாம் சரின்றது, ஒரு கிடையாது, என்ன சொல்றாரோ அது சரி, அதுதான் இருந்திருக்கு எங்க அம்மா கிட்ட. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய சந்தோஷத்துக்கு என்னை பெற்று போட்டாங்க. இப்போ என்னை பெற்று போட்டதுனால வரும்னா வாழ்க்கையில அவங்களுடைய ரத்தம், எங்க அம்மாவுடைய ரத்தம், எங்க அப்பாவுடைய ரத்தம் எனக்குள்ள வாரதுனால அவங்களுடைய குணமும் எனக்குள்ள வருது, அவங்களுடைய கோபதாபம் எனக்குள்ள வருது, அவங்களுடைய உணர்வு, இச்சைகள், ஆசைகள் அது எனக்குள்ள வருது. அது வயசுக்கு தக்கவாறு வர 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 மேலோங்குது. சின்ன வயசுல சின்ன பிள்ளையா இருந்தோம், அப்புறம் விளையாட்டுத்தனமா இருந்தோம், அப்புறம் வாலிபன் ஆனோம், அதுக்கான குணம் வருது. அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கான்ற சொல்லுக்கு வந்துருது. அப்ப இதுல இருந்து மாறுபட்டு நம்ம சரியா வாழணும்னா அப்ப என்ன செய்யுது? இந்த மனுஷ பக்குவப்படுத்த. இந்த மனசு என்னது? அம்மா அப்பா கொடுத்த உடல், இந்த சரீரம். ஆனா கடவுள் கொடுத்தது இந்த உயிர். நீ ஆணா பிறக்கணும், நீ பெண்ணா பிறக்கணும், நீ இங்கே தான் பிறக்கணும், உன் வாழ்க்கை இவ்வளவுதான், இதுதான் உன் ஆயுள் என்று சொல்லி தலை எழுத்துடுவாங்க. பெரிய ஆளுங்க என்ன சொல்லுவாங்க? உன் தலை எழுத்து அவ்வளவுதானான்வாங்க. அப்ப தலை எழுத்தை தான் ஆண்டவர் நம்மளுக்கு போட்டிருக்கார். அந்த தலை எழுத்தை சரி பண்ணணும்னா இந்த ஆத்மா சுத்தப்படுத்தணும். இந்த ஆத்மா சுத்தமானா தான் இந்த உடலை அது சுத்தப்படுத்தும். உனக்கு சொல்றேன், ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒருத்தன் ஒரு மாந்தோப்பு வழியா போறான். ஒத்தடி பாதையில அவன் போறான். அந்த ஒத்தடி பாதையில அவன் போகும்போது அங்க அவனுக்கு தலை தட்டுற மாதிரி ஒரு மாம்பழம் அழகா கண்ணுல தட்டுப்படுது. அது நெத்தில அடிக்கிற மாதிரி தெரியுது. அந்த பழம் சிவீன்னு இருக்குது. அதை பார்க்க பார்க்க வாயில எச்சி ஊறுது. அதை பிடுங்கி திங்கலாம்ன்ற எண்ணம் மனசுல வருது. அதை பிடுங்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு மனசு பேசுது, வாயில எச்சி ஊறுது. ஆனா அந்த மனசு சொல்லுது, மனச்சாட்சி சொல்லுது, இது ஊரான் தோட்டத்து மரம், இது ஊரான் தோட்டத்து மரம் கனி இருக்கு. இந்த மாம்பழத்தை நீ புடுங்கினீன்னா எவனாச்சும் பார்த்தான்னா உன்னைய கட்டி வச்சே உதைக்க போறான். அதை பாரு, அந்த மரத்துலயே ஒரு செருப்பு கட்டி தொங்க விட்டுருக்கான், இந்த செருப்பாலேயே அடிப்பேன் சொல்ற மாதிரி அந்த அதில் தொங்க விட்டுருக்கான். ஆகவே நீ அந்த மாம்பழத்துக்கு ஆசைப்பட்டு போனீங்கன்னா நீ செருப்படி வாங்க போற அப்படின்னு மனசு சொல்லுது. என்ன சொல்லுது? மனசு சொல்லுது. அப்ப என்ன வருது உனக்குன்னா, யார் பார்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி இங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்குறான், ஆள் பார்க்குறான். இங்கிட்டு இங்கிட்டு ஆள் பார்த்துட்டு யாருமே இல்லையே, யார் பார்க்க போறா அப்படின்ட்டு கண்ணு அது மேல ஒரு ஆசைப்படுது, வாயில எச்சி ஊறுது. கண்ணு ஆசைப்படுது, வாயில எச்சி ஊறுது, அது புடுங்கிறதுக்கு கை போகுது, காலு அப்படியே கொஞ்சம் ஒத்துழைக்குது. அதை பிடுங்கிறதுக்கு அதை வசதியாக காலை அப்படி வச்சு அப்படி பிடுங்கிறதுக்கு ஒத்துழைக்குது. அப்போ கால் ஒத்துழைக்குது, கை பிடுங்க போகுது, கண்ணு பார்க்குது, வாயில எச்சி ஊறுது. இப்ப மனசு சொல்லுது, இன்னைக்கு செருப்படி உனக்கு கட்டாயம். என்னப்பா தம்பி, நீ செருப்படி வாங்குறது வாங்கத்தான் போற, ஏன்னா அது ஊரா தோட்டத்து பழம், அவன் செருப்பு கட்டி தொங்க விட்டுருக்கான், உனக்கு செருப்படி வாங்கணும்னு தலையெழுத்து வந்துருச்சு அப்படின்னு மனசு சொல்லுது. மனசு சொல்ல சொல்லுக்கு என்ன செய்யறான், இந்த கையை எடுத்துக்கிறான், என்ன நடந்துருமோ அப்படின்னு அங்கிட்ட இங்கிட்டு பார்க்கறான். அப்போ அவனுக்குள்ள ஒரு போராட்டம் நடக்குது, இந்த சரீரத்துக்கும் இந்த மனசுக்கும் ஒரு போராட்டம் நடக்குது. அப்ப இந்த போராட்டத்துக்குள்ள இந்த செய்யறது தப்பு அப்படின்னு அவன் மனசுக்குள்ள ஏற்கனவே படிச்சு உணர்ந்திருந்தான்னா இப்ப இந்த பழம் புளிக்குமுண்டு நரி சொன்ன கதை மாதிரி போயிடுவான். அந்த வில்லங்கத்திலிருந்து அவன் தப்பிக்கிறான். இதுல இருந்து அந்த வீணான திருட்டுத்தனத்திலிருந்து அவன் தப்பிக்கிறான். அந்த மனசு என்ன சொல்லுது, நம்ம திங்காத பழமா 5 ரூபா கொடுத்து ஒரு நல்ல பழம் கிடைக்கிறான், இதை போய் கை வச்சு அது வேற பழம் அப்படின்னு மனசு அதை துப்பிட்டு சரீரத்தை வென்றுட்டு போயிடுறான். அப்படி அவன் வேதத்தை வாசிக்கல, இந்த சத்தியத்தை அவன் படிக்கல, குடும்பத்துக்குள்ள ஒரு சமாதானமா அவன் வாழலைன்னா அவனுக்கு என்ன வரும், யார் பார்க்க போறான் அப்படின்னு அந்த பழத்தை பிடிக்கிறான். இப்போ உடல் என்ன செய்யும், சரீரம் மேலோங்கிறோம். அதனால அவன் தப்பு செய்யறான். அவன் தப்பு செய்யறதுக்கு என்ன காரணம், இந்த உடல் அவனுக்கு மேலோங்கிறதுனால, இந்த சரீர பசி அவனுக்கு மேலோங்கிறதுனால தான் அந்த தப்புல போய் அவன் விழுந்துடுறான். அப்ப அந்த தப்புல இருந்து விடுபடணும்னா, அந்த தப்புல இருந்து மாறணும்னா, அந்த தப்பே ஒரு தப்பான காரியம் அவன் உள்ளத்துல தங்கணும்னா இந்த வேதத்தை அவன் வாசிக்கணும், அந்த வேதத்தை படிக்கணும். குடும்பம் மனைவியுமா அதை படிச்சும்போது அது பிள்ளைகளுக்கு என்ன செய்யும், நல்லது கெட்டது போதிக்கப்படும். உலக கல்வியை விட வேத கல்வி ரெண்டையும் சொல்லும். ஏன்னா நல்லதையும் சொல்லும், அந்த நல்லதை மீறி தப்பு செஞ்சேன்னா உனக்கு தண்டனை வரும் என்பதையும் சொல்லும். முன்னக்கூட்டியே நல்லது செஞ்சா நல்லது வரும், தப்பு செஞ்சா தப்பது வரும்னு வேதம் என்ன செய்யும், முன்னக்கூட்டியே உனக்கு சொல்லி கொடுக்கும். உன் மனசு வந்து சொல்லி கொடுக்கும். ஏன்னா இந்த உயிர் வந்து கடவுள் கொடுத்த உயிர். இது இன்னும் உங்களுக்கு விளக்கமா சொல்லணும்னா, ஒரு முட்டை இருக்குது, கோழி முட்டை. அந்த முட்டையை அடிச்சு ஒரு ஆம்லெட் போட்டால் என்ன இருக்குது, ஒரு மஞ்சள் கருவும் வெள்ளை கருவும் தான் இருக்குது, தண்ணி தனியாக இருக்குது, கொல கொலண்டு இல்லையா? ஆனால் அதே முட்டையை கோழி அடகாத்துச்சுன்னா அந்த முட்டையை உடச்சிக்கிட்டு ஒரு கோழி குஞ்சு கிய்யா கிய்யா கிய்யான்னு கத்திக்கிட்டு உயிரோடு வருது.
அப்ப அந்த முட்டைக்குள்ள என்ன இருக்குது? கருவு இருக்குது. அது கோழி போட்ட கருவு. ஆனா அதுக்குள்ளேயும் ஒரு உயிர் இருக்குது. அது நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்குது. அது அடகாத்து பக்குவப்படும் போது அது உயிரோடு வருது, குய்யா குய்யான்னு கத்திக்கிட்டு. அது கடவுளுடைய படைப்பு. அதே போல மனுஷன் ஆணா பிறந்தாலும் பெண்ணா பிறந்தாலும் தாய் வகத்துல பிறந்தாலும் தகப்பனுக்கும் தாய்க்கும் பிறந்தாலும் கூட இந்த சரீரம் தாய் தகப்பனுடைய கொடுத்த பரிசா இருந்தாலும் இந்த உயிர் கடவுள் கொடுத்தது. அல்லேலூயா, புரியுதா? அப்ப இந்த கடவுள் கொடுத்த உயிர் கடவுள்கிட்டயே போகணும்னா இந்த மண்ணுக்கு போற சரீரம், இந்த சரீரம் என்னது? மண்ணு மண்ணுக்கு போயிடும். என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு சாவுதான், சாகாம யாரும் இருக்க போறதில்லை. சரியா? அப்ப சாகிறது உறுதிதான், என்னைக்கு சாகிறோம்னு தெரியல. ஆனா இந்த ஆத்மா கடவுள் கொடுத்தது. தாய் வகுத்துல கடவுள் புடிச்சு போட போகும்போது உயிரா கொடுத்த அந்த உயிர், இந்த உயிர் மீண்டுமாய் கடவுள்கிட்ட போகணும்னா அது பரிசுத்தமா போகணும். அப்பதான் பரலோகம்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க சத்த வீட்டுல? அவர் பரலோகம் அடைஞ்சு விட்டார், அவர் சொர்க்கலோகம் போய்விட்டார் அவரு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்ப சொர்க்கமும் நரகமும் நீ நான் பார்க்கல. ஆனாலும் ஒண்ணு உண்டு, பாவம் செஞ்சா நரகம், புண்ணியம் செஞ்சா சொர்க்கம். ஏன்னா சொர்க்கத்துல இருந்தா நமக்கு உயிர் வந்திருக்கு, கடவுளுக்கு இருந்தா நமக்கு உயிர் கொடுத்துருக்காரு. மீண்டும் அந்த உயிர் கடவுள்கிட்டயே போகணுமா அல்லது நரகத்துக்கு போகணுமா கடவுள்கிட்ட போகணுமா என்றத இந்த பூமியில வாழும்போது நீயும் நானும் ஒரு டெஸ்ட் இருக்கிறோம். என்ன இருக்கணும்? ஒரு பரீட்சையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த பரீட்சையில நீ பாஸ் பண்றியா ஃபெயிலா போக போறியா என்று கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். கடவுள் என்ன செய்யறாரு? பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நீ நல்லவனா வாழ்றியா, இல்ல மனச்சாட்சிக்கு விரோதமா வாழ்றியா, இல்ல அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுறியா, உன் மனசுக்குள்ள இச்சையை வச்சுக்கிட்டு வேலை வெளிவேஷம் போடுறியா என்பதை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உன்னைய அப்படியே காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருக்காரு, கண்ணோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அதுனா உனக்கு நிழல் மாதிரி. உன் நிழல் உன்னோட எங்க போனாலும், நீ நிழலுக்குள்ள இருந்தாலும் நிழல் இருக்கும், ஆனா உனக்கு தெரியாது. கடவுள் உன்னை படைச்சவர் காற்றாக இருக்கிறார், அது கண்ணுக்கு தெரியாது. ஓசை கேட்கும், அந்த கண்ணு காற்று கையில பிடிச்சோ இதுதான் காத்துன்ற அடையாளமோ காட்ட முடியாது. அதுபோலதான் கடவுள் உனக்கு கண்ணுக்கு தெரியாமையே உன் நிழலை போலவே உன்னோடு இருக்கிறார். ஆகவே அருமையான தேவஜனமே, நீயும் நானும் கோயிலுக்கு போனா பத்தாது, அதை கேட்டா பத்தாது, அதை வாழ்க்கையில பயன்படுத்தணும். அப்பத்தான் உன் மனசுல தேவ ஆவி இருக்கும்போது இந்த பீடி குடிக்கிறது தப்புன்னு படும். என்ன படும்? பீடி குடிக்கிறது தப்புன்னு படும். ஆனா பீடி தப்புன்னு தெரியும், ஆனா விட மாட்டோம். ஆனா சாராயம் குடிக்கிறது தப்புன்னு தெரியும், ஆனாலும் விட மாட்டோம். காரணம், இந்த சரீரத்துல வாழ்றான். யார் தேவில வாழ்றான்? அப்பா அம்மா கொடுத்த சரீரத்துல வாழ்றான். இந்த சரீரம் என்பது பேய் குணம். இந்த சரீரம் என்பது பேய் குணம். மனசாட்சி என்பது தெய்வ குணம். இந்த மனசாட்சிக்கும் இந்த தெய்வக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும், போராட்டம் வந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நம்ம பிறக்கும் போது சிறு குழந்தையா இருக்கும், பீடி சிகரெட்லாம் பழகலை.
தண்ணியெல்லாம் அடிக்கலை, தப்பான வழியில போகல, அழகா கள்ளங்கபடெல்லாம் இருந்தோம். குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஆனா வளர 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 என்ன வந்துருது? அந்த பீடி பழக்கம், சேர்றவனோட சேர்ந்து பீடி பழக்கம் வந்துடுது, தண்ணி அடிக்கிறவனோட சேர்ந்து அந்த பழக்கம் வந்துடுது. எது ஆகாதுன்னு சொல்றோமோ அது நமக்குள்ள வந்துடுது. எதை அப்புறம் விட முடியாம தவிக்கிறோம். எத்தனையோ பேர் சொல்றாங்க, வயசாகி போச்சு, பீடி குடிக்கிற தப்பு தான் சொல்றாங்க. ஆனாலும் பீடி விட முடியல, சீரட்டை விட முடியல, தண்ணியை விட முடியல, கைகாலெல்லாம் நடுங்குன்றாங்க. அப்ப என்ன, அது ஒரு பிசாசு, அவனை கொல்றதுக்காகவே வந்திருக்குது, அவனை அழிக்கிறதுக்காகவே அந்த பழக்கம் இவனுக்குள்ள வந்திருக்கு. அந்த பழக்கத்தை இந்த சரீரம் விரும்புது, ஆனா மனசு விரும்பல. என்ன செய்யல? கடவுள் கொடுத்த அந்த உயிர் மனசாட்சி விரும்பல, அது தப்புன்னு கண்டிக்குது, ஆனாலும் விட முடியல. ஆனா இந்த வேதத்தை படிக்க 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 மனுஷனுடைய சரீரத்துக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட ஆவி, மனசுடைய புத்தி கிறுக்கும் துருக்கும் உள்ளது. கெட்டதுன்னு தெரிஞ்சாலும் அதை தேடி போகுது. இன்னொன்னு உங்களுக்கு சொல்றேன், நான் சொல்லி முடிக்க போறேன். இந்த ஆடு மாடுலாம் இருக்குல்ல, கடவுளுடைய படைப்புல அஞ்சறிவு ஜீவன். அதுக்கு என்ன ஜீவன்? அஞ்சறிவு ஜீவன். அது அந்த ஆடு மாடுகள்லாம் கண்டதெல்லாம் மேயும், தோட்டத்துல மேயும், வேட்டில் மேயும், காட்டுல மேயும். ஆனா அது என்ன செய்யும்? அப்படி மேயும் போதே, அது சாப்பிடும் போதே தன்னுடைய உடலுக்கு சேராத எதையுமே தின்னாது. அது ஆடா இருந்தாலும் சரி, அது மாடா இருந்தாலும் சரி, அது புலிசிங்கம் கரடியாக இருந்தாலும் சரி, எந்த மிருகமாக இருந்தாலும் சரி, அந்த தன்னுடைய உடலுக்கு ஒத்து வராத எந்த பொருளையும் அந்த ஆடு மாடு தின்னாது. ஆனா அது என்ன சொல்றோம்? அது அஞ்சறிவு ஜீவன்றோம். ஆனா மனுஷன் ஆறறிவு, அவனுக்கு எது உடலுக்கு பிடிக்காதோ அதவே தேடி போய் தின்றான். பசியே இருக்காது, ரெண்டு டீ குடிப்பான். பசியே இருக்காது, ரெண்டு டீ குடிப்பான், ரெண்டு வடை சாப்பிடுவான். தாகமே இருக்காது, ஆனாலும் பாட்டில கையில வச்சு தண்ணி குடிச்சிட்டே இருப்பான் இல்லையா? அதே போல குடும்பம் தேவையில்லை, ஏற்கனவே ரெண்டு மூணு குழந்தை இருக்கும், ஆனாலும் என்ன செய்வான்? பொண்டாட்டியை பார்த்துட்டு இருப்பான். அப்ப இந்த மனுஷனுடைய இதயம், அது ஆணா இருந்தாலும் சரி, அது பெண்ணா இருந்தாலும் சரி, மனுஷனுடைய இதயம் திருக்குள்ளதும் பல கேடு உள்ளதுமாக இருக்கிறதுனால அருமையான தேவஜனமே, நீங்க வேதத்துக்கும் கோயிலுக்கு போனா பத்தாது, நீங்களும் வீட்டில் உட்காந்து ஜெபம் பண்ணும்போது தான் தேவ ஆவி உங்களுக்குள்ள வரும், உங்களுக்குள்ள ஒரு மன ஆவி வரும், உங்க பிள்ளைகளும் உங்களை போல வாழும். நீங்க அடுத்தவனுக்கு கொடுக்கிற அளவுக்கு நீங்க மாறுவீங்க. கடன் கொடுப்பீர்கள், கடன் வாங்காதிருப்பார்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது வேதத்துல, புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுவாள். நீதிமொழிகள் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
நீதிமொழிகள் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 1வது வசனம். புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கையினாலேயே இடித்து போடுகிறாள் என்று அந்த வேத வசனம் சொல்லுது. என்ன சொல்லுது? புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன்னுடைய கையினாலேயே அதை இழுத்து போடுகிறாள். அப்புறம் இன்னொரு வசனத்தை பாருங்களேன், 25வது வசனம். அதுலயே 25, 16ல 25. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். அல்லேலூயா. புரியுதா? அவனுக்கு எதெல்லாம் நல்லது செய்த இந்த சரீர பிரகாரம் அது அவனுக்கு நோயை கொண்டு வரும், பேயை கொண்டு வரும், வியாதியை கொண்டு வரும், கடனை கொண்டு வரும், கஷ்டத்தை கொண்டு வரும். அது நீ விரும்பி போகாட்டி போனாலும் அது விரும்பி அதான் வரும். நண்பர்கள் மூலியமா, சொந்தக்காரன் மூலியமா, தப்பான வழியில, பெண்கள் விஷயத்துல அதான் வரும். ஆனா அது நீ வஞ்சகம் இல்லாம நீ <laughs> நீனா எலி இடுக்கல மாட்ட அப்புறம் மாட்டிக்குவ. இந்த எலி என்ன செய்யும்? இடுக்கல வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள ஒரு சின்ன தீனி இருக்கும், இதுக்கு வாய் ருசிக்கும், அப்படி அப்படியே சுத்தி சுத்தி வரும். என்னமோ ஒரு மாதிரியா இருக்க, மாட்டிக்கிறோமான்ற பயம் இருக்கும். ஆனாலும் அந்த மனசு என்ன செய்யும்? யாரும் இல்லை, அழகா இருக்கு, உள்ள இறை இருக்கு, திங்கலாம்னு போய் வஞ்சகம் இல்லாம போய் அதுல மாட்டிக்கிறோம். அதுபோலதான் மனுஷன் இந்த இச்சையில அவன் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி அவன் பின் வாழ்க்கையை மாட்டிக்கொண்டு ஜெயிலுக்கு போறான்னு பார்க்கிறோம். ஜெயில் இருக்கிறது எதுக்காக? இப்படிப்பட்டவங்களுக்காக தான். ஆஸ்பத்திரியில பெட் இருக்கிறதுக்காக, இப்படிப்பட்டவங்களுக்காக தான். ஆகவே இந்த ஆஸ்பத்திரி பெட்டும் ஜெயிலும் நம்ம போகாம இருக்கணும்னா, அந்த தீயவர்களோட சேராம இருக்கணும்னா, இந்த வேதத்தை, இந்த சத்தியத்தை குடும்ப ஜெபமாக பண்ணும்போதுதான் உன் குடும்பம், உன் மனைவி மனசுல இருக்கிற உன்கிட்ட சொல்லணும், உன்கிட்ட இருக்கிற மனைவி கிட்ட சொல்லணும். நாளைக்கு என்ன செய்யணும், நாளைக்கு என்ன போக போறோம், நம்முடைய பொருளாதாரம் எப்படி இருக்குது, கடன் என்ன இருக்குது, மிச்சம் இருக்காது, அதை என்ன செய்யணும் என்று ஒருவருக்கு ஒருவர் மனசு பேசும்போது தான் உங்களுக்குள்ள சண்டை வராது, சச்சரவு வராது. பூமியில ஒரு நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம், கிறிஸ்துவ குடும்பம், சமாதான குடும்பம் என்ற பேர் வரும். அப்பதான் அந்த பொண்ணு புத்தி உள்ள சரியா இருக்கும். என்ன சரியா இருக்கும்? புத்தி உள்ள சரியாக இருந்து உன் வீட்டை கட்டி எழுப்பும். அப்படி குடும்ப ஜெபம் இல்லாட்டி போனா உன்னுடைய மனைவி புத்தி இல்லாத சரியா இருந்து எதவாச்சும் ஒண்ணு தண்ணி தன்னுடைய குடும்பத்தை தானே இடிச்சு அழிச்சு போட்டுரும், தானும் கெட்டு குடும்பத்தையும் கெடுத்துரும்.
அதனால அருமையான சகோதரனே, அருமையான சகோதரனே, குடும்பமாய் நீங்க ஜெபம் பண்ணுவது உங்களுக்கு நல்லது. ஜெபம் பண்ணலாமா? சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே. குடும்ப ஜெபம் எவ்வளவு முக்கியம்னு சொன்னவரே நம்ம துதிக்கிறோம். கணவனை மனம் புரிந்து கொள்ள, மனைவி கணவனை புரிந்து கொள்ள, நாளைக்கு என்ன செய்ய போறோம் என்பது சிந்திச்சு செய்ய, எவ்வளவு வருமானம் வருது, என்ன செலவு செய்கிறோம் என்று அறிந்து செய்ய, கணவன் மனைவிக்குள்ள ஒருமன ஆவிய குடும்ப ஜெபத்துல ஊற்றுனவரே நம்ம துதிக்கிறோம் ஆண்டவரே. மனுஷனுக்கு செம்மையான வழிகள் தோன்றும், அதன் முடிவோ மரண வழின்னு எச்சரித்ததுக்காக சோத்திர ஆண்டவரே. தப்பான வழியில நாங்களை மாட்டிக்கொள்ளாதபடிக்கு உம்முடைய சமூகத்துல நாங்கள் இருந்து உம்மையே பற்றி கொண்டு இந்த பூலோகத்துல வெற்றி வாழ்க்கை வாழவும் பரலோக ராஜ்யத்துல நித்திய ஜீவனை அடையவும் கிருபை செய்யுங்க. இந்த சரீரத்தை மேற்கொள்ள ஆத்மா, பரிசுத்த ஆத்மாவை எங்களுக்கு கெட்டிப்படுத்தி கொடுங்க. எங்களுக்கு வேதத்தை படிக்கவும் குடும்ப ஜெபம் செய்யவும் தொடர்ந்து உம்முடைய நாமத்தை நாங்கள் உச்சரிக்கவும் தீய பழக்க வழக்கம் எங்கள் ஒட்டாதபடிக்கு நாங்கள் காத்துக்கொள்ள கிருபை செய்யும். குடும்பத்தை ஆசீர்வதி. எங்கள் குடும்பத்தையும் எங்கள் ஜெபத்தையும் ஆசீர்வதிக்காக ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென்.